வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பிரண்டை துவையல் செய்கிறது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம கடுகு, வெந்தயம், உளுத்தப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறோம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் உளுந்து அதோடு சேர்த்து கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிப்போம். உளுத்தப்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நம்ம ரெடியாக வச்சுருக்க நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, புளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ இது போதும். அதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக செஞ்சு வச்சுட்ருக்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்க பிரண்டை. இப்போ இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையை எடுத்து தாளிச்சுக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு இதோட நம்மளோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம் முதல் துவையலுக்கு. ஸோ இப்போ வெங்காயத்தையும் போட்டு வதக்குவோம். வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் இது எல்லாத்தையும் வதக்கிக்கணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே தெரியும் உங்களுக்கே. ஸோ அந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும்போது இதோட நம்ம இதோட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
இந்த பூண்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பூண்டு எல்லாத்தையுமே இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூண்டோட கலருமே லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ எல்லாமே கலர் எல்லாமே மாறி இருக்குது. இப்போ நம்ம இதோட கொஞ்சம் நம்ம சுத்தமாக பண்ணி வச்சுட்ருக்க பிரண்டை எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து அப்படியே வதக்கலாம். ஸோ நம்மளோட பிரண்டை இங்கே இருக்குது, அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். பிரண்டையை நல்லா எல்லா பக்கமும் நல்லா எண்ணெயில் வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக புளி சேர்த்துக்கலாம். புளியும் உப்பும். காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பிரண்டை கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் இதை வதக்கி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது வந்து அரிக்காமல் இருக்கும். பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னா அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ பிரண்டையை செய்கிறதுக்கு முன்னாடி அதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இல்லைன்னா அது ரொம்ப அரிக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. அது இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கு அடிக்கடி நம்ம ஃபுட்டில் வந்து பிரண்டை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ எலும்பு சம்மந்தமான நோய்களை வந்து இது குணப்படுத்தும். அதனால் சின்ன வயசுலேருந்தே உங்கள் கிட்ஸுக்கும் சரி, வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, அடல்ட்ஸும் சரி, எல்லாமே இந்த பிரண்டையை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. At least monthly once or twice ஆச்சும் எடுத்துக்கோங்க. இது ஈஸியாக எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடியது, சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த பிரண்டையோட கலர் லைட்டாக மாறணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரண்டை துவையல் வந்து கொஞ்சம் நார் நாராக தான் வரும், ஏன்னா அந்த ஸ்டெம்ஸ்லாம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் இதை வந்து இந்த துவையல் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் சாதத்தில் சூடான சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இட்லி தோசை இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாவே இருக்கும்.
இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம சேர்த்து வச்சுருக்க புளியும் கொஞ்சம் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. இதை கொஞ்சம் நேரத்துக்கு ஆற விட்டுட்டு ஆறின பின்னாடி உப்பு சேர்த்து அரைக்கலாம். ஆறின பிரண்டை எடுத்து இப்போ ஜாரில் போட்டாச்சு. நெக்ஸ்ட் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மறக்காமல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை.
நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளோட பிரண்டை துவையல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you so much. Please subscribe.